எங்களுக்குள்ள பங்கை கொடுத்தால் நாங்க பண்ணி எங்க வேலையை பார்ப்போம். ஆனால் நாங்க எங்களுக்கு கொடுக்கல. எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் சந்திப்போம் தான். இந்த விக்கிரவாண்டி தொகுதியில பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்துல நாங்க ஜெயிக்க வைக்கிறோம் எங்க வேட்பாளர் அன்புமணியை. நீ ஒரு முதல்வர் தானே, மோடி தீர்மானம் போட்டா தான் நாங்க செய்ய முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்கிட்டுன்னு சொல்றியா? நீ ஒரு மந்திரி தானே tamilnaduல, ஏன் நீ ஒதுக்கி கொடு, கோரிக்கை அங்க சொல்லு, எடுத்து வை. இது ஏன் தயங்குற? ஐயா 1987 ஐயா வந்து சாலை மறியல் போராட்டம் வச்சார். ஏன் வச்சாரு? எங்களுக்குரிய சமுதாயத்துக்கு உண்டான பங்கை கேட்டு தான் வைக்கிறார். ஏன் இது வரலும் கொடுக்கல? எந்த அரசாங்கமும் ஏன் கொடுக்கல? காரணம் என்ன? நாங்க வாழ்ந்துட்டோம், ஏறு ஓட்டினோம், கவலை இறைச்சோம், ஏத்த இறைச்சோம், தொட்டி இறைச்சோம், அனைத்தையும் செய்துட்டோம். இந்த பிள்ளைங்களா இனிமே இந்த நவீன காலத்துல இப்படி செய்வாங்களா? செய்ய முடியாது. ஏன் நாங்க கேட்கிறோம்னா, எங்க சமுதாயத்துக்கு கேட்கல, எல்லா சமுதாயத்துக்கும் கேட்கிறோம். எத்தனை சமுதாயமோ அத்தனை சமுதாயத்தையும் கேட்கிறோம். பாண்டவர் ஏன் 18 நாள் போர் வச்சாங்க? துரியோதனன் ஏன் கொடுக்கல? திருதராட்டத்தை நினைச்சிருந்தா கொடுத்துருக்கலாம். வேணும்னே பெசாந்துட்டாங்க. பாதி பங்கை கொடுத்திருந்தா இந்த போராட்டம் நடந்திருக்காத. இந்த அரசியல் தலைவர்லாம் இருக்கிறவங்க ஏன் கொடுக்க கூடாது? பங்கிட்டு எங்களுக்குரிய பங்கு 100 ரூபா கொடுக்குறோம்னா எத்தனை பேர் கொடுக்கணும்? அந்தந்த கம்யூனிட்டிக்கு இத்தனை ரூபா, இவ்வளவு ரூபா அப்படின்னு பங்கிட்டு கொடு. ஏன் புள்ள
தாத்தா பிடிக்காது.
3 degree BSc computer science, BSc MSc 3 degree முடிச்சு இன்னைக்கு வேலை கிடைக்கல. காரணம் என்ன? சமுதாயத்துல எங்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு கொடுக்கல. இந்த மாதிரி சமுதாயத்துக்கெல்லாம் நாளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், படிக்கணும் அப்படின்ற காரணத்தினாலதான் நாங்க கேட்கிறோம். ஐயா ஒண்ணு எடுத்து போயிடல, அன்புமணி ஒண்ணு எடுத்து போயிடல. சொல்லுவாங்க, அங்க போனாரு பொட்டி வாங்கினாரு, இங்க போனாரு பொட்டி வாங்கினாரு. எங்க போனாலும் 2 சீட்டு நம்மளுக்கு கூட கிடைக்கணும்னு தான் நாம பாக்குறோம். உரிமை அதான். எந்த கட்சியில போனாலும் போட்டு மெரிக்கிறான் ஒரு அரசியல் தலைவர், ஒரு எம்எல்ஏ, ஒரு மந்திரி. கடலூர்ல மீட்டிங் போடும்போது முள்ளி ஆத்துல உள்ள விட்டுட்டு போலீஸ் விட்டு அடிச்சா நாங்களாம் ஆத்துல குச்சி முழுகி வந்த ஆள் தான் வெளியே. மறுநாள் விழுப்புரத்துல போட்டாரு. போடும்போது சங்கிலி போராட்டம், போலீஸ் பூரா சங்கிலி மாதிரி கோத்து நிக்குது. நாங்களாம் அந்த போராட்டத்துல போய் கலந்துக்கின ஆள் தான். சாலை மறியல்ல கலந்துக்கின ஆள் தான். ரயில் மறியல் போராட்டத்துல கலந்துக்கணும். ஏன் எங்களுக்குள்ளே பங்கை கொடுத்துற? எடப்பாடி வந்தாரு முதலமைச்சர், 10.5% கொடுத்தாரு. அதையே வேற ஒரு ஆளை விட்டு கேஸ் போட்டு மதுரை நீதிமன்றத்துல தள்ளுபடி செய்துட்டாரு இந்த stalin வந்து முதலமைச்சர். ஏன் அவரு பிள்ளைலாம் வந்து அமெரிக்காவில் படிக்கலாம், லண்டன்ல படிக்கலாம், அவங்களாம் வந்து வாழையடி வாழையா மந்திரியா வரணும். எத்தனை சமுதாயம் உங்களுக்கு மட்டும் ஏன் நீங்க மட்டும் கொடுக்க கூடாது? எங்களுக்குரிய பங்கை கொடு, நாங்க மட்டும் உங்க கூட கீழே இருக்கிறோம். எங்களுக்கு அரசியல் தேவை இல்லையா? எங்களுக்கு மந்திரி ஆசை தேவை இல்லையா? ஐயா சொன்னது.